நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மர்க்கா மர்க்கா சொல்லு யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக வந்துட்டு ஒரு தலைமுறை வேர்க்காமல் வேலை செய்கிறத பெருமையாக நினச்சி அதை ஒரு அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டாங்க. அதுக்காக அவங்க ரொம்ப பாடுபட்டு வேலை பண்ணாங்க, படிக்க வச்சாங்க. விவசாயத்தோட அருமை என்னங்கிறத சொல்லாமல் விட்டாங்க. இந்த தலைமுறைக்கு விவசாயத்தோட அருமை என்னன்னு புரிஞ்சிருக்கு. அது விவசாயம் மென்மேலும் மேலோங்கணும், வளரணும் அப்படின்னா அவங்க அடுத்த தலைமுறைக்கு அந்த விவசாயத்தை கடத்தணும். வேர்த்து வேலை செய்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உறுதியாக இருக்குங்கிறத நம்ம சொல்லணும். சின்ன வயசுலேயே அவங்களுக்கு அந்த உபகரணத்தெல்லாம் கையில் கொடுத்து நம்ம பழக்கணும், விவசாயத்துக்கு பழக்கணும். இது வந்து கஷ்டமான தொழில் இல்லை, நம்ம இஷ்டப்பட்டு செய்யணும், இது வந்து ஒரு அத்தியாவசியமான வேலை அப்படிங்கிறத நம்ம சொல்லி புரிய வைக்கணும். இந்த விவசாயத்தை மென்மேலும் காப்பாற்றணும், வளர்த்தெடுக்கணும். அதை வந்து எப்படி நம்ம வந்துட்டு அதில் வெற்றி அடைகிறது எப்படிங்கிறத அந்த வழிகாட்டுதலை சொல்லி கொடுக்கணும். எப்போவுமே வந்துட்டு தோத்த கதைகளையே படிச்சுக்கிட்டு இருக்கோம், வெற்றி கதைகளை வந்து உருவாக்கணும். அதுக்கான முழு முயற்சி எடுப்போம். நன்றி. நன்.